Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடன் பள்ளி மாணவர்களுக்கான மனநல ஆலோசகர் villavanramdoss இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
cbse பள்ளி படிப்பில் படிக்கிற மாணவர்களுக்கு மூன்று, ஐந்து, எட்டு இந்த வகுப்புகளில் படிக்கிறவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பெண்களை விட குறைவாக எடுத்தால் அவர்களை தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்க வேண்டாம் அப்படின்றது ஒரு நிர்ணயித்திருக்காங்க. இப்போ இந்த திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள் அடாப்ட் பண்ணிடுச்சு, கொஞ்சம் அடாப்ட் பண்ணல அப்படின்லாம் விஷயம் இருந்தாலும் இப்போ மத்திய அரசு அதை வலியுறுத்துகிறாங்க. தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய cbse பள்ளிகள் இதை பின்பற்ற போவதாக தகவல்கள் சொல்கிறாங்க. அதனால் தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பெற்றோர்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்குவாங்க, அதை நீங்கள் போற்ற வேணாம், இது வந்து மாணவருடைய உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும், இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கவலை கொள்ளக்கூடிய விஷயமா இது? ஒரு cbse படிக்கக்கூடிய மாணவர்கள்னா அவங்களுக்கு ஒரு இயல்பாகவே ஒரு குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சி கொண்டு போய் சேர்க்கறது தானே பெற்றோர்கள். அந்த இடத்துல மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது அந்த நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பெண்களை விட குறைவாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இந்த அறிவிப்பே போதும். நம்ம அந்த அந்த மெக்கானிசம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு முன்னால் நம்ம வழக்கமாக ப பதட்டம் வந்து டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்களையும் இல்லை ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற மாணவரோட பெற்றோரோட ஒப்பிட்டு பாருங்களேன். இவங்க ஜென்ரலாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. எதனால்? அந்த இடத்துல ஒரு ஒரு பப்ளிக் எக்ஸாமு ஃபெயில் ஆனால் அந்த இதில் பின்தங்குவாங்க, அடுத்த அந்த சீட்டை பிடிக்கிறது கஷ்டம், எதிர்காலம் கேள்விக்குறியாகும். இது இந்த எல்லாமே சுற்றி வளைச்சு என்ன ஆகும், டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பெற்றோர்கள் பதட்டத்தில் இருப்பாங்க. டென்த்து ப்ளஸ் டூக்கு தான் டியூஷன் ரொம்ப அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே எங்கேருந்து வருது? நீ ஃபெயில் ஆனால் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு ஒரு த்ரெட் இருக்குல்ல, அங்கிருந்து தான் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து கிளம்பி வெளியில் வருது. ஸோ இது வந்து மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல நீங்கள் ஃபெயில் ஆக்குவாங்க அப்படிங்கிறது வந்துச்சுன்னா டென்த்து ப்ளஸ் டூக்கு என்னென்னலாம் இங்கே வந்து ஒரு அன்யூஷுவலாக என்னென்ன நடக்குதோ, கல்யாணத்துக்கு கூட்டு போகாமல் ரெண்டு டியூஷன் வச்சு இது எல்லாத்தையும் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கும் பெற்றோர்கள் வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த த்ரெட்டை அவாய்ட் பண்ணணும். இதை இதை யோசிச்சு பாருங்கள். ஒட்டுமொத்த அகாடமிக் அந்த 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 ஸ்ட்ரெச்சும் பத்து வருஷ காலமும் அவர்கள் வந்து பீரியாடிக்கலாக ஒரு பதட்டத்திலேயே ஒரு ஆன்சைட்டிலேயே வெறுமனே ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இல்லை, டீச்சர்ஸ்க்கும் அது உண்டு. அவங்களும் பதட்டத்தில் இருக்கணும். தான் கிளாஸ் பசங்களை எல்லாத்தையும் அந்த பக்கம் தள்ளி விடணும். மூணாவது படிக்கிற டீச்சருக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும், அஞ்சாவது படிக்கிற டீச்சருக்கு அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும். ஸோ இதில் முக்கியமாக எதை லூஸ் பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஒன்று. இருபத்தி மூணு சதவீதமான நிமான்ஸோட ஒரு ஸ்டடி சொல்கிறது என்னென்னா, இருபத்தி மூணு சதவீதமான மாணவர்களுக்கு இந்தியாவில் மென்டல் ஹெல்த் சப்போர்ட் தேவைப்படுது, நாலில் ஒருத்தருக்கு. வேறு சில ஸ்டடீஸ் ஏழில் ஒருத்தருக்கு தேவைப்படுது. ஏதோ இது முக்கியமான ரீசன் அகாடமிக் ப்ரெஷர் தான் ஃபஸ்ட்டு ரீசன்.
இல்லை, இப்போ இதில் மத்திய அமைச்சர் nirmalasitaraman சென்னையில் செய்தியாளர்கிட்ட பேசும்போது இப்படி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு அமைச்சர் சொன்ன பதில் என்னென்னா, மாணவர்களுக்குடைய மன அழுத்தத்தை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வியோட குவாலிட்டியை எங்கே பார்க்கறது, அதை நீங்கள் யோசிக்கணும். ஒரு ஆண்டு கூடுதல் படிக்கிறதுனால அவங்க அறிவை வளர்த்துக்க போகிறாங்க அப்படி தானே பார்க்கணும். அது ஏன் நீங்கள் வந்து இது வந்து ஒரு சைக்காலஜி விஷயம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பாஸ் பண்ணிட்டாக்க போதுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அது ஒரு உண்மையிலே படிக்கிறதுன்றது ஒரு குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது தானே, கற்றல்ன்றது வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தானே. அது தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆண்டு கூடுதலாக போனால் என்ன தப்பு இருக்குன்னு கேள்வி கேட்குற இந்த விஷயம்.
ஆ இந்த இந்த பார்வை இருக்கு இல்லையா, ஒரு ஒரு மிலிட்ரிக்காரன் துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிற ஒருத்தனோட பார்வையில் வந்து ரோட்டில் டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுற ஒரு போலீஸ்காரர் பார்க்க முடியாது.
ஆ
அவன் வந்து எதிர் எதிரில் இருக்கவன் எதிரியான்னு பார்த்துட்டு வச்சிருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட இவங்க அப்படி தான். மென்டல் ஹெல்த்தை மட்டும் பார்க்கணுமான்னு கேட்டால் அதை தான் பார்க்கணும். டாப் ப்ரையாரிட்டி அதானே. ஒருத்தரோட எதிர்காலத்தை முற்றிலுமாக முடக்கி தூக்கி போடுறதுக்கான வலு இந்த இதுக்கு உண்டு, அவர்களுடைய மன அழுத்தத்திற்கும் அல்லது வேறு வகையான மனநல பிரச்சனைக்கும் உண்டு. ஸோ மென்டல் ஹெல்த்து தான் டாப் ப்ரையாரிட்டி ஒன்று. ஒரு வருஷம் கூட படிக்கிறதுனால என்ன பிரச்சனை வந்துடும் அப்படின்னு இந்த இந்த கேள்வி இருக்குல்ல. முதல் விஷயம் இது குறித்து சொன்னாங்கல்ல, நிபுணர்கள்ட்ட பேச வேண்டிய விஷயம்னு சொன்னாங்கல்ல, கவர்மெண்ட் நிபுணர்கள்ட்ட கலந்தாலோசனை செய்ததா முதல் கேள்வி. china வில் இந்த Fail சிஸ்டம் கிடையாது. america வில் சில மாநிலங்கள், ஃப்ளாரிடா, டெக்ஸஸ், அங்கே வந்து இந்த மாதிரி திரும்ப கிளாஸில் உட்கார வைக்கிறது உண்டு. அதுவும் லாங்குவேஜ் எழுத தெரியுதான்றதை பார்த்துட்டு செய்வாங்க. அது ஓவராலாக ஒரு நேஷ்னல் பாலிசி கிடையாது. பட் america லையும் சில இடங்களை தவிர இந்த ஃபெயில்ங்கிற சிஸ்டம் கிடையாது. china இல்லை, ஃபின்லாண்டில் இல்லை, பெஸ்ட் எஜுகேஷன் இருக்கிற ஃபின்லாண்டில் இல்லை. இவங்க யாருமே செய்யலை, அல்லது செஞ்சவங்களும் தன்னை மாத்துறாங்கன்னும் போது இந்தியா Fail சிஸ்டமை கொண்டு வருதுன்னா அதை நியாயப்படுத்துறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற டேட்டா என்ன, என்ன ரிசர்ச் பண்ணீங்க, எங்கே ட்ரை ஒரு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு போட்டு விட்டுட்டு நடக்கிறதன் பிறகு மாற்றிக்கலான்னு சொல்லி விளையாடுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸு கிட்ட உங்களால் விளையாட முடியுதுன்னா, இந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, ஒரு கத்தியை வச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு இதோட எங்கே வந்து கைண்டாகவும் நிதானமாகவும் செயல்படணுமோ அந்த இடத்துல மனம் போன போக்கில் இவங்க செயல்படுறாங்கிறதுக்கு இவங்க நடவடிக்கையும் ஒரு காரணம். நிர்மலா சீதாராமனோட ஆன்சர்ல அது இருக்கு. மென்டல் ஹெல்த்தா குவாலிட்டியான்னு வரும்போது ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒருத்தர் எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க? ரெண்டுல ஒன்றுங்கும் போது நாம மென்டல் ஹெல்த்தை தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா அதுதான் மற்ற எல்லாத்தையும் சிதைக்கக்கூடிய திறன் அதுக்கு உண்டு. இது ஒன்று. இவங்களுக்கு எந்த விதமான இது சரியானது அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கான எந்த ஆய்வும் இங்கே நடத்தப்படலை. எடுத்த எடுப்புல எல்லார்கிட்டையும் இதை கொண்டு வந்துட்டு டெஸ்ட் அண்ட் ட்ரையலை அத்தனை மாணவர்கள்ட்ட எடுக்கக்கூடாது.
இல்லை, இப்போ மன அழுத்தம்னா மாணவர்களுக்கு படிக்கணும், அதுதான் மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் வேற என்ன விதமான மன அழுத்தம் வந்துடும்? ஏன் இந்த மன அழுத்தம் மட்டுமே சொல்லிட்டு இருக்க காரணம் என்ன? இப்போ அவங்க அமைச்சர் சொல்லக்கூடிய வந்து குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா குவாலிட்டி குறைய குறைய நீங்கள் பாஸ் கொத்து கொத்தா பாஸ் போட்டுறீங்க, கல்லூரிக்கு வந்துட்டு என்னால் ஐஐடி போக முடியலையே ஏன் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ எங்கள் குவாலிட்டி இல்லை, ஆனால் அவன் எதிர்பார்ப்பு அதிகமாகிடுது, குவாலிட்டி குறைய குறைய எதிர்பார்ப்பு அதிகமாகுதுன்றாங்க. இப்படி தான் ரொம்ப மோசமான ஒரு சூழலுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ அது குறைக்கணும்னா இதான வழி அப்படின்றாங்க.
தமிழ்நாட்டில் ஒரு பத்து லட்சம் ஆவரேஜாக, இல்லை அது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கலாம், மாணவர்கள் cbse யில் படிப்பாங்க. மீதி எல்லாரும் stateboard, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி படிக்கிறாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு பையன் Fail அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தேர்டில் உட்கார வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. தெருவில் இருக்கிற இன்னொரு இதே இதில் stateboard படிக்கிற குழந்தை ஃபோர்த்து போயிடும்.
இவங்க அகெயின் தேர்டில் இருப்பாங்க. இப்படி ஒரு சூழலை ஃபேஸ் பண்ணதே கிடையாது. இதை எப்படி அவங்கள சமாதானப்படுத்தி இந்த இந்த ஸ்ட்ரீமுக்கு உட்கார வைக்கிறதுங்கிறது ஒரு சவால். அதனால் டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை பைபாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை செய்யலான்னு பார்ப்பாங்க. பாஸ்போர்ட் தரேன், இப்போ நடக்கும். நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நைன்த் ஸ்டாண்டர்டு பாஸ் ஆகலைன்னு சொன்னால் பையனை வெளியில் எடுத்துரு, நான் வேணால் பாஸ்போர்ட் தரேன்பாங்க. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கும். இதை மாதிரி ஏதோ ஒன்று ஏமாற்றி, சிஸ்டமை ஏமாற்றி பையனை மேலே தள்ளி விடுறதுக்கு பெற்றோர்கள் முயற்சி பண்ணுவாங்க. ஸ்கூல் என்ன பண்ணும், பையன் ஃபெயிலாக போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க சிஸ்டமில் என்னென்ன ஏமாற்ற முடியும்னு அவங்க பார்ப்பாங்க. ஆன்சர் கொடுக்குறதா இருக்கலாம். சில ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ஒன் வேர்டு காப்பி அடிக்கிறது நார்மல். ஒன் வேர்டை காப்பி அடிச்சா பையன் பாஸ் ஆகிடுவான். ஒன் வேர்டு காப்பி அடிக்கிறது நார்மல். இப்போ இந்த சிஸ்டமை வைடராக எல்லா இடத்துலையும் கொண்டு போவாங்க. அடுத்த விட முக்கியம், ஒரு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் மேலே ஒரு ஆசிரியருக்கு இருக்கிற ஆர்வத்தை இந்த சிஸ்டம் சாகடிச்சிடும். ஏன்னா மூணாவது படிக்கிற டீச்சர் தான் கிளாஸில் நாலு குழந்தை ஃபெயிலாக போச்சுன்னா அது அவங்களோட இன்க்ரிமெண்ட்டில் கை வைக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸாமை பாஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தருவாங்க. ஒரு வாக்கியத்தை முழுசாக படித்து புரிஞ்சுக்கிட்டா அவங்க ஆறாவதுக்கு மேலே படிக்கிறது ஈஸி. ஒரு மூணாவது டீச்சர் அந்த இடத்த நோக்கி ஒரு குழந்தைய ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போது ஒருவேளை அந்த வாய்ப்பை பரிசீலிக்காம வெறுமனே மெக்கானிக்கலாக இந்த கேள்விக்கு இந்த பதில் எழுது அப்படின்னு எக்ஸாம் ஃபோக்கஸ்டாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் எடுத்துங்க, கிட்டத்தட்ட ஐம்பது நாள் பசங்க வெறுமனே டெஸ்ட்டில் எக்ஸாமில் மட்டும் செலவு பண்ணுவாங்க. மிட்டம், ப்ரீ மிட்டம் ஒன்று இருக்கும், quarterly, half yearly, monthly test, டிசம்பருக்குள்ளே முழு போர்ஷனை முடிச்சுட்டு ஜனவரிக்கு மேலே ரிவிஷன், இதெல்லாம் தான் டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நடக்கிற கூத்து. இந்த சேம் சிஸ்டம் என்டையர் போர்ஷனை டிசம்பருக்குள்ளே முடிச்சுட்டு மூணு மாதம் ரிவிஷன் வச்சா என்ன பண்ணுவோம்? இது நடக்கும்னு உறுதியாக சொல்லலை, பட் இப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான என்ன ஏற்பாட்டை இவங்க செஞ்சாங்க? இதை பற்றி ஏதாவது ஆய்வு நடந்ததா? இது இதுக்காக வந்து டீச்சர்ஸை உட்கார வச்சு பேசினாங்களா? எதுவுமே கிடையாது. யாரோ ஒருத்தர் மூளையில் ஒரு சர்வாதிகாரம் இல்லையா, அது யாரோ ஒருத்தர் மூளையில் மூணாவது அஞ்சாவது எட்டாவது ஃபெயில் ஆகு, திரும்ப படிக்கலாம், ஒரு வருஷம் போனால் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. இதுக்கு நீங்கள் தர்க்கபூர்வமாக அறிவியல் பூர்வமாக என்ன செஞ்சீங்க? இல்லை ஒரு நாடு இதை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்கன்னு உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. பால்கனியில் நின்று மகாராஜாக்கள்லாம் வந்து காசை அள்ளி இறப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இவங்க வந்து தன்னோட ஐடியாக்களை வந்து அள்ளி இறக்கிறாங்க. லெனின் சொன்ன ஒரு வாசகம் உண்டு, சொர்க்கத்துக்கே அனுப்புறதா இருந்தாலும் அதை நீங்கள் சவுக்கால் அடித்து செய்ய முடியாது. கேட்கணும், கீழே வந்து என்ன நடக்குது என்னன்னு கேட்கணும். சரி, இதை விட்டுருவோம். ப்ரையாரிட்டியை பார்த்தாங்களா? இருபது சதவீதமான மாணவர்களுக்கு மென்டல் ஹெல்த் பிரச்சனை இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். Remedial teacher learning disability ten to fifteen percent இருக்க வாய்ப்பு இருக்குது. கற்றல் திறன் குறைபாடு, அது எது எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த குறைபாட்டை அட்டன் பண்ணுறதுக்கு பத்து சதவீதமான குழந்தைகளுக்கு அது இருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கான அதை கையாளுற ப்ரொஃபஷனல்ஸ் வேணும். அதை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களான்னா கிடையாது. இதை செய்யலை. மற்ற நெருக்கடிகள் இருக்குல்ல, ஒரு குழந்தை முப்பது வருஷம் முன்பு தனக்கு தேவையானதை கற்றுக்கொள்வதற்கு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு, என்டர்டைன்மெண்ட் குறைவாக இருந்துச்சு, டிஸ்ட்ராக்ஷன் குறைவாக இருந்தது. இப்போது அது இல்லை, ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நாம் சந்திக்கிற ஸ்கூல்களில் குழந்தைகள் ஒன்று ரெண்டு மூணில் படிக்கிறவங்களாம் போர்டை நிமிர்ந்து பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்க ஆறு மாசத்துலேருந்தே கேஜெட்டை பார்த்து இப்படி பழகிட்டாங்க. போர்டு எப்படி பார்க்கணும், போர்டை நிமிர்ந்து பார்க்கறதுல இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு டீச்சர் கேட்கும், அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வழி இல்லை. இதை மாதிரி தேவைப்படுற இடத்துல எதையுமே வேலை செய்யாமல் எங்கேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரியாத ஒரு சிஸ்டமை கொண்டு வந்து நம்ம தலையில திணிக்கிறாங்கிறதான் இது ஒரு பேண்டோரா பாக்ஸ்.
என்ன நடக்கும்னு தெரியாது, சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆகலாம், அதுக்கு ஒரு மினிமல் பாசிபிலிட்டி இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டாலும் கூட நீங்கள் வந்து ட்ரையல் அண்ட் எரர் பார்க்குற இடமா அது ஸ்கூல். நடக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாம் வந்து நாடு முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு சிஸ்டம் அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டுன்னு செயல்படுத்தலாமாங்கிற ஒரு கேள்விக்கே பதில் இல்லையேங்க.
இப்போ நம்ம தமிழ்நாடு ஆளுநர் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தினார். அதில் அவர் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வியில் படிக்கிற பசங்க, அதுவும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் எஜுகேஷனில் நீங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் நம்பர் சொல்ல தெரியல பசங்களுக்கு, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது கல்வியோட தரம் அப்படின்றார். பிஹெச்டி முடித்தவங்களால வந்து ஒரு நெட்டு இந்த தேர்வுகளை எழுத முடியாத அளவுக்கு பாஸ் பண்ண முடியல அவங்க, ஆனால் பிஹெச்டி முடிச்சிடுறாங்க. இங்கே குவாலிட்டி இப்படி தான் இருக்குன்றார். அந்த அளவுக்கு ஒரு மோசமான குவாலிட்டியில் தான் தமிழ்நாடு இருக்குதா?
அப்படி இல்லை. இது வந்து இவங்க சொல்கிறது வந்து ரொம்பவும் நீங்கள் உங்களுக்கு எதை மாதிரி பேசுறதுனால அதற்கான ஒரு ஒரு சப்போர்ட் டேட்டா வந்து எங்கே இருந்தாவது உருவி எடுத்துட முடியும். இதை வந்து ஹோலிஸ்டிக்காக தான் பார்க்கணும். கல்வித்துறை அந்த இந்த ஸ்டாண்டர்டு நம்ம தரம்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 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 சிக்கலான ஒரு வார்த்தை இது. ஆனால் ஓவராலாக கன்சிடர் பண்ணும்போது ஒரு ஒரு திறனில் வந்து ஒரு வீழ்ச்சி வந்திருக்கு அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்கலாம். இது இங்கே மட்டும் இல்லை, china வில் உண்டு. china வில் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, அதாவது நான் ஒப்பீட்டளவில் மற்ற எல்லாரையும் விட டெக்னாலஜி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸாக ரொம்ப வேகமாக போகிற ஒரு நாட்டிலையும் கூட இந்த சிக்கலெல்லாம் இருக்குது. அதுக்கு சிஸ்டம் மட்டுமே காரணம் இல்லை, பிரச்சனை வீட்டிலிருந்தே துவங்குது. அன்சர்டைனிட்டி ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம். ஈவன் அவங்களோட கற்றல் திறனில் பொல்யூஷன் ஒரு முக்கியமான ப்ராப்ளம். அல்லது ஒரு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமில் திறன் வாய்ந்த ஒருத்தர் அப்ஜெக்டிவ்ல தேராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல்வேறு பிரச்சனைகளை வந்து தொகுத்து வச்சுக்கிட்டு நம்ம சௌரியத்துக்கு அதை பேசக்கூடாது. ஆர் என் ரவி சொல்கிறது வந்து அவர் பக்கா இன்டென்ஷன், அவர் தமிழ்நாடு கல்வித்துறை மோசமாக இருக்குது அப்படிங்கிறத அவர் நிரூபிக்க விரும்புகிறார். நான் மறுக்கலை, இந்த மாணவர்களுடைய கற்றல் திறனில் ஒரு வீழ்ச்சி இருக்குது, சந்தேகமே இல்லை, நான் ஒத்துக்கிறேன். அதற்கு நம்மளோட சிஸ்டம் காரணங்கிறத விடவும் மற்ற புறக்காரணிகளுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது. நாம் இந்த படுவேகமான தொழில்நுட்ப வளர்ச்சி நம்ம அதுக்கு அடாப்ட் ஆகிக்கல. குழந்தைகளுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய பல விஷயங்கள் வெளியிலேருந்து கிடைக்கிறதுனால பாடப்புத்தகத்தின் மீதான ஆர்வம் வந்து குறையுது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னபடியே பார்த்தா ஐம்பதுக்கும் மேற்பட்ட விழுக்காட்டு மாணவர்கள் மொபைல் அடிக்ஷனில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒன்பது மணி நேரம் விளையாடுற குழந்தைகளோட நான் பார்த்துருக்கேன். ஒன்றரை ரெண்டு மணி நேரம் அந்த கேஜெட்டில் மூழ்கிடும்போது வழக்கமான பாடங்கள் மீதான ஆர்வம் வந்து குறையுது. ஒரு பிரச்சனை. ரீல்ஸ் நிறைய பார்க்கும்போது அது என்ன ஆகுதுன்னா ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷனை குறைக்குது. நீங்களும் இருபது நிமிஷம் நீங்களும் நானும் ஒரு பாடத்தை கவனிக்கிறதுக்கு திறன் வாய்ந்தவர்கள். இப்போது ஒரு நிமிஷத்து ரீல்ஸை பார்த்து பார்த்து என்ன ஆகுதுன்னா ஒரு நீண்ட உரையாடலை, ஒரு பதினஞ்சு நிமிஷத்து உரையாடலை கேட்கறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. உட்காந்து எழுதுறதுங்கிறது இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை விட இது ஈஸியாக இருக்குது. Because ஆறு மாசத்திலே குழந்தைகளுக்கு கையில் இந்த கேஜெட்லாம் போயிடுது. மற்ற ரீசன், லேட்டாக தூங்குறாங்க. காலையில் வந்து குழந்தைகள் வந்து கற்றலுக்கு உகந்த நேரம்னு சொன்னால் ஒரு ஒம்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு மேலே நீங்கள் பார்க்கலாம். பத்து மணிக்கு நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் ஆரம்பிச்சிங்கன்னா தான் அது ஈஸியாக போய் சேரும். ஆனால் இப்போ குழந்தைங்க வந்து காலையில் ஏழரைக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி இருக்குது. உங்களை லிஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன் எதெல்லாம் குழந்தைகளோட கற்றலை பாதிக்கலான்னு. இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஓரம் வச்சுட்டு ஒட்டுமொத்த பொறுப்பையும் தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லைங்கிறது இருக்கு இல்லையா, இது அபத்தமானது மட்டும் இல்லை, கபடத்தனமானது. ஏன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது, அவங்க இதை ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் cbseல தான் அந்த மூன்று ஐந்து எட்டுக்கு பாஸ் Fail பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏன் இதுக்கு இவ்வளோ வேகம் காட்டணும், கொந்தளிக்கணும், நீங்கள் கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லணும்? நம்ம cbse சிஸ்டத்தில் இல்லை, நம்ம தேசிய கல்விக் கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கல, முதலமைச்சரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது அவசியம் இருக்குது. அதில்
இது ரொம்ப நல்ல மூவ்னு சொல்கிறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எதிர்வினை ஆற்றுறது எனக்கு ரொம்ப அந்த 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 வட்டாரத்தில் வேலை செஞ்சவங்கிற வகையில் எனக்கு அது ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா cbse படிக்கட்டும், அவங்க தமிழ்நாட்டு மாணவர்கள். ரெண்டாவது, ஒட்டு மொத்தமாக இந்த குழப்பம் உருவாகுது இல்லை, இவங்க திடீர்னு இங்கேருந்து அங்கே ஸ்ட்ரீமை மாற்றுறது, அங்கேருந்து இங்கே மாற்றுறதுன்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து பதட்டத்தில் செய்கிற வேலை சுற்றி வளைச்சு தமிழ்நாட்டோட வளர்ச்சியின் மீது ஒரு தாக்கத்தை செலுத்த தான் செய்யும். cbse மேலே வந்து ஒரு நம்பிக்கை என்ன இருந்துச்சுன்னு சொன்னால் அது கொஞ்சம் லிபரலாக இருக்கும், சிஸ்டம் கொஞ்சம் லிபரலாக இருக்கும். ஏன்னா டென்த்துக்கே பப்ளிக் எக்ஸாம் கிடையாது அப்போது, அது பேரண்ட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இருந்தது. அது கொஞ்சம் லிபரலாக இருக்குங்கிறதா அது பேரில் இருந்த பேர். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட கழுத்தில் கத்தியை வச்சு படிடா அப்படிங்கிறாங்க. இவரோட எதிர்வினை ரொம்ப சரியானது. பெற்றோர்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இப்படி வந்ததுனா தான் வெளியில் தெரியும். இல்லாட்டி சிம்பிளாக ஸ்கூலுக்கு கூப்பிட்டு நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னா அவங்க பாட்டு கையெழுத்து போட்டு வந்துருவாங்க, அதுக்கப்புறம் தான் தெரியும். பட் ஒரு அமைச்சர் அதை சொன்னதுங்கிறது வந்து உள்ளபடி எனக்கு ரொம்ப அது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதை கடைசியாக பண்ணாமல் எல்லாரும் பேசின பிறகு அரசு ரியாக்ட் பண்ணுறதுன்னு போய் இம்மிடியட்டாக அவர்களுடைய எதிர்வினை ரொம்ப சரியானது. அது பத்து லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் இதில் கனெக்ட் ஆயிருக்கு, அவங்களோட மனநலம் இதில் கனெக்ட் ஆயிருக்கு, பெற்றோர்களோட மன அமைதி இது நேரடியாக சம்மந்தம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இது குறித்து அரசாங்கம் பேசி தான் ஆகணும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், இங்கிருந்து இந்த குரல் போனாதான் நீங்கள் சமூக நீதி ஆகட்டும் அல்லது இந்த டீலிமிட்டேஷன் மாதிரி பிரச்சனை ஆகட்டும், எது ஒன்றுமே தமிழ்நாட்டிலிருந்து தான் அந்த புஷ் வந்து நடக்கணும், இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுது. ஸோ அந்த வகையில் பார்த்தா நம்ம ஈவன் முழு நாட்டுக்குமே நாம் ஒரு ஒரு பாதையை வந்து காட்டியிருக்கோம்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் சரியான ஒரு நடவடிக்கை இது. அதுக்கு யூனியன் கவர்மெண்ட்டு இல்லை cbseயோட அந்த போர்டு இதுக்கு ரியாக்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. குறைஞ்சபட்சம் ஒரு ரிசர்ச் ஆய்வு ஒன்று செய்யுங்க, ஒரு ஒரு வருஷம் டைம் எடுங்க, ஒன்றும் கெட்டு போகிறது இல்லை. இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா? அப்படி இல்லையா ஒரு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஸ்கூலு கேவியில் மட்டும் வைங்க, ட்ரையல் எடுத்து பாருங்க. அது அட்லீஸ்ட் டேமேஜ்னு ஒன்று வந்துச்சுன்னா ஒரு மினிமல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸோட அந்த டேமேஜ் போடும். ஏன் எல்லா தலையிலையும் கொண்டு வந்து ஒரு சமய அவங்க விரும்புகிறாங்கன்றதுனால ஏன் வீட்டு பிள்ளைங்க அந்த அந்த லக்கேஜை சுமக்கணும்?
இந்த சிஸ்டம் இப்படி வர வரும்போது உண்மையிலேயே இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ஒரு பெரிய ஆபத்தான சூழல் இருக்குது. அதாவது கல்வி கற்போருடைய எண்ணிக்கை குறையிறதுக்கு, இடைநிற்றல் அதிகமாகிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் மாணவர்கள் இருப்பாங்க, பேரண்ட்ஸ் அதை சரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்.
இல்லை, இடைநிற்றல் இதனுடைய பெரிய பிரச்சனைன்னு நான் கருதலை. இடைநிற்றல் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா cbseக்கு போகிறாங்கனாலே நீங்கள் அந்த பட்ஜெட்டிங்கில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த ஐபி மாதிரியான சிலபஸ் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் ஜாஸ்தி, cbse க்கு வந்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஃபீஸ் இருக்கும். ஸ்டேட் போர்டில் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா நாப் ஐம்பதாயிரம் ரூபா ஆவரேஜ் இருந்தது இருக்கும். ஸோ இதில் பட்ஜெட்டில் பிலோவில் ஓரளவு அபவ் ஆவரேஜ் கேட்டகரி தான் இந்த இந்த இதை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ பையன் அந்த மாதிரி Fail போடுவாங்கன்னா அவங்க சிம்பிளாக ஸ்டேட் போர்டுக்கு மாற்றிடுவாங்க, அல்லது வேறு ஏதாவது ப்ரைவேட் டியூஷன் இதெல்லாம் வச்சுருவாங்க. பட் இது உருவாக்குற அந்த பதட்டம் இருக்குல்ல,
இது இது மாதிரி வந்துச்சுன்னா சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி வேறு ஸ்கூலுக்கு மாற்றிக்குவாங்க நீங்கள்.
ஸ்கூலுக்கு கூட அவங்களுக்கு அஃபோர்டபுள், அது
ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, இப்படியான ஒரு விஷயம் வரும்போது கரப்ஷன் மாதிரியான விஷயம் பெருசாக விதைக்குன்றீங்க.
கண்டிப்பாக நடக்கும். ஆமாம்
அந்த ஸ்கூல் நான் பாஸ் கொடுத்துறேன், நீ வேற ஸ்கூலுக்கு மாறிக்க அப்படின்னா, இதை விட இந்த என்டையர் சிஸ்டம் நீங்கள் குவாலிட்டி குறையிறதுன்னு சொல்கிறத விட மாணவ பருவத்தில் இருக்கும்போதே பணம் செலவு பண்ணுனா இல்லை அதை ஓவர்லுக் பண்ணால் இந்த உலகத்தில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கற்றுக் கொடுத்துச்சுன்னா இந்த சமுதாயத்துடைய கரப்ஷன்றது விஷயம் வந்து வேற விதமாக பெருசாக போகுமா?
ஆமாம் கண்டிப்பாக.
அந்த ஆபத்து இருக்கா?
ஆனால் நான் ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறேன். இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் பரவலாக நாடு முழுக்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் நானும் நான் பார்த்துருக்கேன். ப்ரெஷர் ஸ்கூல்லேருந்து ப்ரெஷர் வருது, பசங்க கேட்குறது இல்லைன்னு சொல்லி அசைன்மெண்ட்டை தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணித்தர டீச்சர்ஸ் இருக்காங்க. மிடில் இருக்கிற மார்க் நிறைய எடுக்கணும், பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணணுங்கிறதுனால அந்த cbse ஸ்கூல்ஸ் வந்து cbse ஸ்கூல்ஸ்னு இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கொஸ்டினை லீக் பண்ணுற வேலையை செய்வாங்க. ஏன்னா அப்போ தான் மார்க் நல்லா வரும். லீக் பண்ணுற கொஸ்டினை ஒழுங்காக எழுதுறது இல்லைங்கிற கம்ப்ளைண்ட்டை கேட்டிருக்கேன். இதை செய்கிறாங்க. எஜுகேஷன் சிஸ்டமில் கரப்ஷன் வந்து பரவலானதுங்கிறது வந்து அது கிட்டத்தட்ட ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த இடத்துல பெருமளவு பணம் புழங்குது. அதை விட கரப்ஷனை விட இன்னொரு பெரிய பிரச்சனைனா ஒரு கன்சியூமரை போல குழந்தைகள் வந்து உள்ளே வர்றாங்க. நான் பணம் கட்டுறேன், நீ எனக்கு கற்றுத்தர வேண்டியது உன் வேலை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. அது வேற ஒரு சப்ஜெக்ட் சார். அது அது ஒட்டுமொத்தமாகவே வந்து ஊழல் மயமாகிறதுங்கிறது ஒரு பொதுவான பிரச்சனை. அதற்கு பள்ளிகளும் விதிவிலக்குன்னு ஒன்று கிடையாது. அந்த யதார்த்தத்தை நாம் ஏற்றுக்கணும். பட் இது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த மனோநிலையை ரொம்ப தீவிரமாக்குது. டென்த்து ப்ளஸ் டூக்கு மட்டும் ஏதாவது பண்ணலாம். இப்போ டிசம்பரோட போர்ஷனை க்ளோஸ் பண்ணுறதுங்கிறது என் பார்வையில் அது கரப்ஷன். அது ஏன்னா நீங்கள் ரெகுலராக கேஷுவலாக படிக்கிற ஒருத்தனோட அந்த வேகத்தை விட நீங்கள் பைபாஸ் பண்ணி போகிறதுக்காக அந்த வேலையை செய்கிறீங்க. ஆனால் இப்போ அதை போய் கரப்ஷன் நம்ம சொல்ல முடியுமா? அது ஒரு ப்ராக்டிஸ், எல்லாரும் செஞ்சுட்டு அது ஒரு பழக்கம். இப்போ இந்த பழக்கம் என்ன ஆகும், மூணாவதுலேருந்தே வெளியில் ஆரம்பிக்கும். ஏமாத்துற வேலைக்கு வந்து தன்னை வந்து ஒரு ஒரு விருப்பம் இல்லாத ஆசிரியரும் பண்ணிக்கணும். ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் மேலே கவனம் இது வரைக்கும் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு நினைச்சவர்களும் இன்னுமே குறைச்சிப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் அசோக் லேலண்ட் ஸ்கூல் அவங்க ஒன் டூ த்ரீ இதெல்லாம் ஆரம்பிக்கிறதே ஒன்றாவதுக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. பட் மற்ற இடங்கள்ல நீங்கள் அது வந்து எல்கேஜி யூகேஜியில் முடிஞ்சிடும். இப்போ தேர்டில் பாஸ் அப்படிங்கிற சிஸ்டம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் லிபரலாக ஸ்லோவாக கற்றுத்தரலாம், நிதானமாக குழந்தைகளை டார்ச்சர் பண்ணாமல் நம்ம பாடத்தை நடத்துவோங்கிற ஸ்கூல் இப்போ என்ன முடிவு எடுப்பாங்க? மற்ற ஸ்கூல் மாதிரி எல்லாரையும் உருளைக்கிழங்கு மாதிரி நம்ம வந்து இந்த சைஸ் இங்கே இங்கே அப்படின்னு சொல்லி பிரித்து போடுற அந்த அந்த பழக்கம் இருக்குல்ல, அதை வந்து ப்ரைமரி ஸ்கூல் லெவலில் நாம் தள்ளிடுவோங்கிறது தான் இதனுடைய பெரியது. பட் கரப்ஷன் ஏற்கனவே இருக்குது, அதை இன்னும் வேகப்படுத்தும், முரட்டுத்தனமாக அதை செய்யும், அதில் சந்தேகமே வேண்டாம். அண்ட் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் புனிதமாக இருக்குன்னு நினச்சா நாம் ஏதோ ஒரு ஒரு போலித்தனமான உலகத்தில் வாழ்கிறோன்னு அர்த்தம் சார். அது thank you.
நன்றி சார். மற்ற நேரம் சந்திப்போம்.